ஜெர்மன் குடியிருப்புகளில் 1000 அதிகாரிகள் அதிரடி சோதனை, பல மில்லியன் யூரோக்கள் மீட்பு. வெளிநாடுகளில் இருந்து செல்வந்த குடியேற்றவாசிகளை நாட்டிற்குள் அழைத்து வந்து அவர்களுக்கு குடியிருப்பு அனுமதி வழங்கிய கடத்தல் வலையமைப்பின் ஒரு பகுதியாக சந்தேகிக்கப்படும் 10 பேரை ஜெர்மன் அதிகாரிகள் புதன்கிழமை கைது செய்துள்ளனர். புதன்கிழமை மற்றும் வியாழன் பல ஜெர்மன் மாநிலங்களில் நடந்த சோதனைகளில் 1000க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் வழக்குரைஞர்கள் பங்கேற்றதாகவும், வியாழன் அன்று நடந்த சோதனைகளில் சுமார் 600 அதிகாரிகள் பங்கேற்றதாகவும் ஜெர்மன் போலீஸ் செய்திக்குறிப்பு அறிவித்துள்ளது. சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் பெரும்பாலானவை தனியார் குடியிருப்புகளில் என்று கூறப்படுகிறது. புதன்கிழமை அதிகாரிகள் 101 சொத்துக்களில் சோதனைகளை மேற்கொண்டனர் மற்றும் 10 சந்தேக நபர்களை கைது செய்தனர். அதே நேரத்தில் வரவிருக்கும் விசாரணைகளுக்கான ஆதாரங்களை பாதுகாப்பதிலும் மேலும் கைது வாரண்ட்களை வழங்குவதிலும் கவனம் செலுத்தினர். வியாழனன்று அவர்கள் கடத்தல் வழிகளை பயன்படுத்தியிருக்கலாம் என்று சந்தேகிக்கும் நபர்களை கண்டுபிடிக்க முயற்சிக்கவும், அவர்கள் உண்மையில் அவர்கள் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படும் முகவரிகளில் வசிக்கிறார்களா என்பதை கண்டறியவும் மேலும் சோதனைகளை மேற்கொண்டனர். கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் குறைந்தது 3 பேரை அவர்கள் கண்டுபிடித்தனர். வியாழனன்று அதிகாரிகள் 1.2 மில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமான பணத்தையும் கூடுதலாக 3 உயர் மதிப்புள்ள கார்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட மொபைல் தொலைபேசிகள், மடிக்கணினிகள் மற்றும் ஹார்ட் டிஸ்குகளை கைப்பற்றினர். புலனாய்வாளர்கள் கிட்டத்தட்ட 600 வழக்கு கோப்புகளை எடுத்தனர். அவர்கள் கட்டும் வழக்கில் அவர்கள் ஆதாரமாக பயன்படுத்துவார்கள்.